நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். லண்டன் அல்லது இங்கிலாந்து ஷரியா சட்டத்துக்கு செல்ல போகிறது என்று ட்ரம்ப் ஒரு பெரும் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார். இந்த இனவாதிகள் இங்கிலாந்தை நிம்மதியாக இருக்க விடமாட்டார்கள் போலத்தான் இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை என்கின்ற ஒரு உயரிய சபையிலே ட்ரம்பினுடைய இந்த இனவாத கருத்துக்கள் தொடர்பாக தற்பொழுது இங்கே இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் உள்ள ஊடகங்கள் மிக பெரிதாக பேசி வருகின்றன. ட்ரம்ப் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. எல்லா நாடுகளையும் குழப்பி தன்னுடைய ஆயுத விற்பனைக்காக முழு நாடுகளையும் பற்றி எரிய வைக்கப் போகின்றாரா என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற கேள்வி. டொனால்ட் ட்ரம்ப் மற்றது Nigel Farage, Elon Musk, Tommy Robinson இந்த நாலு பேரும் சேர்ந்து லண்டனை அல்லது இங்கிலாந்தை தற்பொழுது குழப்பிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த குழப்பத்திற்கு இங்கிலாந்து விழுந்து விடாது என்பது ஒரு பிரிட்டிஷ் எம்பையர் என இது வந்து இது ஒரு சாதாரணமான ஒரு நாடல்ல, உலகத்தை கட்டியாண்ட நாடு. ஆகவே இந்த நாட்டில வந்து ஷரியா லோ வரப்போகிறது, சரியா சட்டம் வரப்போகிறது, முஸ்லிம்கள் அதிகரிக்க போகின்றார்கள் என்கின்ற ஒரு மாயையை, ஒரு கனவுலகத்தை உருவாக்கி இங்கே குழப்பங்களை உருவாக்குறதான் இந்த நாலு பேருடைய வேலையாக இருக்கிறது. Donald Trump, Nigel Farage, Elon Musk, Tommy Robinson இந்த நாலு பேரும் இஸ்லாமோபோபியாவை மிக அதிகமாக பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்புக்கும் சாதிக்கானுக்கும் இடையில ஏற்கனவே இருந்த காலத்துல டொனால்ட் ட்ரம்ப் முதல் தடவையாக ஜனாதிபதியாக இருந்த காலத்துல பிரச்சனை, வாய் தர்க்கம், அதை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு முக்கியமான உரையில் இவ்வாறான ஒரு ஒரு பேச்சு அவர் பேசுவது என்பது உண்மையில டொனால்ட் ட்ரம்ப் ஒரு புத்தி சு புத்தியாக பேசுகின்றாரா என்றுதான் மிகப்பெரிய கேள்வி. அவர் இன்று ஒன்று பேசுவார், நாளை ஒன்று பேசுவார், பிறகு அதற்கு மாற்றமாக பேசுவார். இப்படியான ஒரு சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய இந்த பேச்சு இனவாதத்தை தூண்டுகின்ற, உலகளாவிய ரீதியில் இனவாதத்தை தூண்டுகின்ற முக்கியமான பேச்சு. இங்கிலாந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதே அவருடைய கருத்து. டொனால்ட் ட்ரம்ப் இந்த பேச்சை நாங்க பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்ப் சாதிக்கான் மீது ஒரு புதிய தாக்குதலை ஆரம்பித்து லண்டன் ஷரியா சட்டத்துக்கு செல்ல விரும்புகிறது என்று ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றி இருக்கிறார். ஐந்து ஆண்டுகளில் ஐக்கிய நாடுகள் சபையில் தனது முதல் உரையிலே ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு லண்டன் மேயருடன் நீண்ட கால பகையை அமெரிக்க ஜனாதிபதி மேலும் மேலும் அதிகரிக்கிறார். இங்கே லண்டன் மேயர் சாதிகான் அவருடைய செய்தி தொடர்பாளர் சொன்னார், இது பயங்கரமானது மற்றும் மதவெறித்தனமான கருத்துக்கள் என்று விமர்சித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் சபையில் தனது உரையிலே சாதிக்கான் மீது மீண்டும் மீண்டும் தாக்குதலை முன்வைத்திருக்கின்றார். அதாவது கெய்ஸ்டமர் பிரதமரை பார்த்து, பிரித்தானிய பிரதமரை பார்த்து சொன்னார், நீங்கள் கவனமா இருங்கோ, ஒரு பயங்கரமான மேயர் அங்க இருக்கிறார், ஆகவே அவர் மிகவும் பயங்கரமானவர், ஒரு அசாதாரணமானவர். இப்பொழுது அவர்கள் ஷரியா சட்டத்திற்கு செல்ல விரும்புகின்றார்கள் என்றால் அப்ப இங்கிலாந்து என்ன, இங்கிலாந்து அவர் என்ன நினைத்திருக்கின்றார்? ஒரு ஒரு இங்கிலீஷ் நாட்டில வந்து சரியா சட்டம் வரப்போகிறது முழுவதுமாக, அதாவது பார்லிமெண்ட்லேயே வரப்போகிறது என்பது போல அவர் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, உடனடியாக என்னென்றாலும் செய்ய செய்யப்படாவிட்டால் முஸ்லிம்களுடைய குடியேற்றம் அதிகரித்துவிடும். அது இது அது மட்டுமல்ல, மக்கள் அதிகமாக அதிகமாக கூடும் பொழுது அவர்களுடைய சட்டம்தான் அங்கே பிரதிபலிக்கும். இது ஐரோப்பாவினுடைய ஒரு மரணமாக இருக்கும். இதை நிப்பாட்ட முடியாது. சரியா என்பது இஸ்லாத்தின் சட்ட அமைப்பு. ஆகவே லண்டன் மேயர் சாதிக்கான் சரியா சட்டத்தை கொண்டு வந்து விடுவார் என்று மதவெறித்தனமான திகிலூட்டும் கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். இதை நாங்கள் மதிக்கப் போவதில்லை என்று லண்டன் மேயர் தரப்பு சொல்லியிருக்கிறது. லண்டன் உலகின் மிகப்பெரிய நகரம், முக்கிய அமெரிக்க நகரங்களை விட பாதுகாப்பானது. ஆனால் இங்கு அதிக எண்ணிக்கையிலான அமெரிக்கர்கள் வர வேண்டும், அமெரிக்கர்கள் இங்கு லண்டனை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஆனா அவர் ஒரு கற்பனை உலகத்துல ட்ரம்ப் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் சர்ச்சையாகவும் இருக்கிறது. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் இங்கு அகதிகள் வருகின்றார்கள் என்பதை பற்றி அவர்கள் வெள்ளைக்காரர்கள் யோசிக்கிறார்களே இல்லை. ஒன்று வந்து லிபியா, சிரியா, ஆப்கானிஸ்தான் போன்ற எல்லா முஸ்லிம், ஈராக் போன்ற முஸ்லிம் நாடுகளை தாக்கி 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 அழித்து அங்கிருந்து அகதிகள் இங்கு வருகின்றார்கள். அகதிகள் வந்தாலும் அவர்கள் என்ன விட்டேத்தியாக தெரியவில்லை, எல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்குள்ள அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அகதிகளை கட்டுப்படுத்துங்கள், இல்லாட்டி இந்த நகரமே எரிந்துவிடும் என்று அவர் சொல்கின்றார். உண்மையில் லண்டன் நகரம் அமைதியாக இருக்கிறது. இவர்கள் சொல்வதை சொல்வதை போல இந்த கற்பனை உலகத்தில் இல்லை, ட்ரம்ப் சொல்கின்ற இந்த கற்பனை உலகத்தில் இல்லை. ஐரோப்பாவின் குடியேற்ற கொள்கைக்காக அவர் விமர்சித்தார். நீங்க எல்லாரையும் வரவேற்கிறீர்கள், வரத்தானே வேணும். இப்ப என்ன பிரச்சனைன்னா, இங்கே லண்டனில் உள்ள அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் ஏற்கனவே கொலனியாக நாடுகளை கட்டுப்படுத்தி வைத்திருந்தீர்கள், அந்த நாடுகள் தற்பொழுது உங்களை கொலனியாக்க நினைக்கின்றன. இதை அவர்கள் உணர்கிறார்கள். ஏற்கனவே ஓடி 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 நாடுகளை பிடித்து பிடித்து அங்குள்ள வளங்களை எல்லாம் அள்ளிக்கொண்டு வந்துதான் இந்த இங்கிலாந்தை யூகே அவர்கள் வளப்படுத்தினார்கள். தற்பொழுது அங்கிருந்து மக்கள் வந்து இங்கே யூகேயை கைப்பற்ற போகின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். இது வந்து நடக்கக்கூடிய காரியமே இல்லை, ஒரு கற்பனாவாதத்துல இவர்கள் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர் என்ன சொல்றார்? நீங்கள் உங்கள் நாடுகளை அழிக்கிறீர்கள், அவை அழிக்கப்படுகின்றன, ஐரோப்பா கடுமையான சிக்கலில் இருக்கிறது என்று ட்ரம்ப் அந்த யுஎன் முக்கியமான மீட்டிங்கில் அவர் பேசுறார். இதற்கு முன் யாரும் கண்டிராத அளவுக்கு சட்டவிரோத வேற்று கிரகவாசிகள் என்றார். மக்களாவே நினைக்கல, அவர் மட்டும்தான் உலகத்தில ஒரே ஒரு மனிதர், மற்றவர்கள் எல்லோரும் வேற்று கிரகவாசிகள் என்று அவர் சொல்கின்றார். வேற்று கிரகவாசிகளின் படையால் அவர்கள் படையெடுக்கப்பட்டுள்ளார்கள், ஏலியன்ஸ் வருகின்றார்கள் என்று சொல்கின்றார். இது ஏலியன் இல்ல, நீங்க அடிக்கிற அடிக்கு நீங்க போடுகின்ற குண்டுகளுக்கு பதிலாக அவர்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள இங்கே வருகின்றார்கள். ஆகவே திறந்த எல்லைகளின் தோல்வியுற்ற ஒரு பரிசோதனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் இது என்று ட்ரம்ப் சொல்றார். அது அது மட்டுமில்ல, நேரடியாக பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை பார்த்து நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா, நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களா என்று அவர் உரையின் பொழுது சொல்கின்றார். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில முக்கியமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த இந்த உரை சமீபத்திய ஆண்டுகளில் உலகம் முழுவதிலுமே பிளவுபடுத்துகின்ற ஒரு விஷயம். தீவிர வலதுசாரி அரசியலின் தீப்பிழம்புகளை தூண்டிவிட அதிகமாக அவர் முயன்று கொண்டிருக்கின்றார். இதுல முயன்று கொண்டிருக்கின்றவர்கள் முக்கியமானவர்கள் டொனால்ட் ட்ரம்ப், நைஜல் ஃபராஜ் இங்கே யூகேயில், எலன் மஸ்க் அமெரிக்காவிலே, டொமி ரொபின்சன் சொல்றார் இங்கே இஸ்லாமியர்களை துரத்த வேண்டும் துரத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆகவே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வலதுசாரி அமைப்புகளை அவர்கள் ஊக்குவிக்கின்றார்கள். இந்த பணக்காரர்கள் எல்லாம் ட்ரம்ப் ஊக்குவிக்கின்றார், எலன் மஸ்க் ஊக்குவிக்கின்றார், ரொபின்சன் ஊக்குவிக்கின்றார். ஆகவே இந்த வலதுசாரி அமைப்புகளை ஊக்குவித்து ஏதாவது ஒரு குழ குழப்பத்தை உண்டாக்கி யுத்தத்தை உருவாக்கி அதன் மூலமாக குளிர்காய நினைக்கிறார் ட்ரம்ப். அது மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தை இங்கே யூகே அங்கீகரித்தது தொடர்பாகவே அவர் மிகப்பெரிய கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறீர்கள், ஆகவே இது வந்து இங்கிலாந்து மிகப்பெரிய கஷ்டத்துல போய் விழப்போகிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளின் நடவடிக்கைகளை கண்டித்து ட்ரம்ப் ஒரு விரிவான உரையை நிகழ்த்தினார். இது போன்ற நடவடிக்கைகள் ஹமாஸ் குழுவின் கொடூரமான அட்டூழியங்களுக்கு வெகுமதி அளிக்கும் என்று சொன்னார். பிரான்ஸ், பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா மற்றும் போர்த்துகல் ஆகிய நாடுகள் கடந்த இரண்டு நாட்களில் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, காலநிலை மாற்றத்தை உலகின் மிகப்பெரிய மோசடி என்று நிராகரித்தார். உலகளாவிய சுற்றுச்சூழல் முயற்சிகள் மீதான அவரது சந்தேகத்தை வெளிப்படுத்தினார். என்னடா, காலநிலை மாற்றம் தொடர்பாக எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனை என்றா, இந்த காலநிலை மாற்றத்திற்கு அமெரிக்கா ஃபண்ட் கொடுக்க முடியாது என்று நிறுத்திவிட்டார். ஆகவே நீங்க என்னென்ன என்ன ஆவது செய்து முடியுங்கன்னு சொல்லி அவர் நிறுத்திவிட்டார்.
அடுத்தது வந்து ரஷ்ய எரிசக்தி தயாரிப்புகளை ஐரோப்பா துண்டிக்க வேண்டும் என்றார். எப்படி துண்டித்து விட்டா ரஷ்யாவிலிருந்து வருகின்ற கேஸ் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று ஐம்பது வீதம் கேஸ்ல தான் ஐரோப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அங்கிருந்து வருகின்ற கேஸை நிறுத்தி விட்டா அவர்கள் குளிர்ல செத்து போயிடுவார்கள். ஆனால் அதை விட கேஸ் எடுக்கிறதுக்கு வேற வழி இல்லை. இப்ப இந்த சூழ்நிலையில ரஷ்ய கேஸை நிப்பாட்டுமோ என்று சொல்லி சொல்றார். ஆகவே மக்கள் என்ன செய்யணும், துடி துடித்து இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளம்ப வேண்டும் என்று ட்ரம்ப் நினைக்கின்றார். உலகெங்கிலும் உள்ள மோதல்களை முடிவுக்கு கொண்டு வர ஐக்கிய நாடுகள் முயற்சிக்கவில்லை என்று ட்ரம்ப் சொல்றார். ஏன் முயற்சிக்கவில்லை? எல்லா முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் செய்ய ட்ரம்ப் வந்து வீட்டோவை பயன்படுத்தி உடனடியாக அதனை அழித்து விடுகின்றார். ஆகவே உலகத்தை அழிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் தற்பொழுது நினைத்துக் கொண்டிருக்கிறார். சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்ற ஒரு ஒரு விஷயம் இருக்கிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில இங்கிலாந்தின் முஸ்லிம் மக்கள் தொகை வெறுமனே நாலு மில்லியன் தான், நாலு மில்லியன் பேர் தான் இங்கே இங்கிலாந்தில் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இங்கிலாந்து அரசை கவிழ்த்து விட்டு அவர்கள் ஷரியா சட்டத்தை கொண்டு வருவார்களா? எவ்வளவு பெரிய கனவுலகம் இது. ஆகவே முஸ்லிம் கவுன்சில் ஆஃப் பிரிட்டன் என்ன சொல்லுது, எம் சி பி சொல்லுது, இங்கிலாந்தின் மக்கள் தொகையிலே ஆறு வீதம் தான் இது, நாலு மில்லியன் பேர் தான் இருக்கின்றார்கள். உலகளாவிய சனத்தொகையிலே நாலு மில் நாலு மில்லியன் உலகளாவிய முஸ்லிம் சனத்தொகையில் நாலு மில்லியன் பேர் தான் இங்கே இருக்கிறார்கள். ஆகவே இந்த இந்த மக்களை வைத்துக் கொண்டா ஷரியா சட்டத்தை கொண்டு வருவது என்கின்றதான் மிகப்பெரிய கேள்வி. யாரு வீதம் தான் இங்கே இருக்கிறார்கள்? என்ன பிரச்சனைன்னா, இப்ப வெள்ளைக்காரர்கள் திருமணத்துல நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றார்கள், அவர்கள் லிவிங் டுகெதராக இருக்கின்றார்கள், அவர்களால் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அது மிகப்பெரிய பிரச்சனை. ஐரோப்பா, அது தொடர்பாக நான் ஏதாவது ஒரு வீடியோ ஒன்று சொல்ல வேண்டும். ஐரோப்பா, இங்கே பிரிட்டன் போன்ற நாடுகளிலே வயதானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு போகிறது, இளைஞர்கள் வலு வலு இல்லாமல் போகிறது. இப்ப INDIA, சீனா ஏன் இவ்வாறு இளைஞர்கள் வலுவாக இருக்கின்றா? அங்க இளைஞர்களை அவர்கள் பிள்ளைகளை பெறுகின்றார்கள், இளைஞர்கள் வளருகின்றார்கள், அவர்கள் வலுவான ஒரு சக்தியாக இருக்கின்றார்கள். இப்ப வெளிநாடுகளில் பிள்ளை பெறுவதில் நம்பிக்கை இல்லை, ஆகவே அவர்கள் வந்து வலுவான சக்தியாக இல்லை, வயோதிபர்கள் அதிகமாகி கொண்டு போகின்றார்கள். ஆகவே இப்ப முக்கியமாக இங்கிலாந்தில் முஸ்லிம் மக்கள் தொகை இவ்வளவுதான் இருக்கிறது. ஆகவே பிரிட்டிஷ் முஸ்லிம்கள் தங்களுடைய தங்களுடைய தாங்கள் பிரிட்டிஷ்காரர்கள் என்று சொல்வதில் பெருமைப்படுகின்றார்கள். பிரிட்டிஷ், இங்கிலாந்து, வேல்ஸ், ஸ்காட்லாந்து போன்ற இடங்களிலே முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். இப்ப என்ன பிரச்சனைன்னா, இவர்கள் பிள்ளைகளை பெறுகின்றார்கள் என்றதான் அங்கே இவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. இப்ப நீங்களும் பெற மாட்டீங்க, முஸ்லிம்களையும் பெற விட மாட்டீங்கன்னா அப்ப என்ன என்ன சிக்கல்? சரி, இதற்கிடையில இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் வரையிலான காலகட்டத்தில் மக்கள் தொகை இங்கே அதிகரித்திருப்பதற்கு காரணம் ஏழு லட்சம் பேர் இங்கே வந்திருக்கின்றார்கள். சர்வதேச இடம்பெயர்வு இந்த மக்கள் தொகை வளர்ச்சியை உந்துகிறது என்று தரவுகள் காட்டுகின்றன. இப்ப மக்கள் தொகை எழுபத்தைந்து ஆண்டு வேல்ஸ் இங்கிலாந்துல எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டாவது பெரிய வருடாந்திர அதிகரிப்பாக வளர்ந்திருக்கிறது. இதற்கு காரணம் யுத்தம்.
நீங்கள் செய்கின்ற யுத்தத்தின் காரணமாக அவர்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஏதாவது ஒரு இடத்தில் வந்து வாழ்வோம் என்று அவர்கள் வருகின்றார்கள். இங்க மட்டுமில்லை, ஐரோப்பா முழுவதும் அவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதுதான் முக்கியமான விஷயமே தவிர ட்ரம்ப் சொல்வது போல இங்க ஷரியா சட்டமும் வர மாட்டாது, முஸ்லிம்களும் மிகப்பெரிய பலத்தோடு இங்கிலாந்து அல்லது யூகே அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு தயாரா மாட்டார்கள். அடுத்து என்னன்னா, இப்ப வெள்ளைக்காரர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்தியர்களுடைய அதிகரிப்பு. இப்ப எல்லா இடங்கள்லையும் டெக் இண்டஸ்ட்ரி முழுக்க வந்து இந்தியர்களுடைய அதிகரிப்பு இருக்கு. என்ன ரிஷி சுனக் கூட இங்கே பிரதமரா வந்தார் தானே. அதுக்கு காரணம் என்னவெனில் இவர்களுடைய இந்த சமச்சீரற்ற தன்மைதான். இப்ப இந்தியர்கள், சீக்கியர்கள், முஸ்லிம்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஆசியர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், வெள்ளைக்காரர்கள் வந்து அவர்கள் இலகுவான வேலையை செய்கின்றார்கள், இவர்கள் கடுமையான வேலையை செய்கிறார்கள், புத்திசாலித்தனமான வேலையை செய்கின்றார்கள். ஆகவே இதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப முஸ்லிம் மேயராக வரக்கூடாது, ஒரு பிரதமராக வரக்கூடாது. இப்ப கனடாவை பார்த்தோம்னா சீக்கியர்கள் மிக அதிகமாக அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். இங்கே பிரித்தானியாவில பார்த்தோம்னா இந்தியர்களும் முஸ்லிம்களும் அதிகமாக பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். ஏன், என்ன காரணம் என்றால் அவர்கள் கடுமையாக உழைக்கிறார்கள், அவர்கள் வந்து நன்றாக படிக்கிறார்கள். இங்க வந்து வெள்ளைக்காரர்கள் படிப்பதில்லை, அதான் ஆகப்பெரிய பிரச்சனை. ஆரம்பத்துல நல்ல உற்சாகமாக இருந்தார்கள், படிப்பதில்லை. அவர்கள் வந்து படிக்கிறார்கள். அத்த H one B one visa தொடர்பான பிரச்சனையும் இதுதான். வெளிநாட்டுக்காரர்களை உள்வாங்காமல் உள்நாட்டுக்காரர்களுக்கு வேலை கொடுக்க போகிறார் ட்ரம்ப். கொடுத்து பார்க்கட்டும், நிச்சயமாக அது நடைபெற மாட்டாது. மீண்டும் அவர் இப்ப ட்ரம்ப் வந்து ஒரு பிறழ்வு நிலையில் உள்ளவர் தானே. அப்ப ஒரு நேரத்துல ஒன்றை சொல்லுவார், இன்னொரு நேரத்துல அமெரிக்கால பிரச்சனை வரைக்குள்ள இந்த ஹெச் ஒன் பி ஒன் விசாவை மாத்தி விடுவார் நிச்சயமாக. ஆகவே இந்த சர்வதேச இடம்பெயர்வும் இவ்வாறான பிரச்சனைகளையும் பிரச்சனைகளும் தான் ஆசியர்களை இங்கே முன்னிலைப்படுத்துகிறதே தவிர அவர்கள் ஒரு நாட்டை பிடிக்க போகின்றார்கள் என்பதெல்லாம் வெறும் கற்பனா வாதம். ஆகவே லண்டன் பற்றி எரிய போகிறது, லண்டன் நரகமாக போகிறது, முஸ்லிம்கள் ஆட்சியை பிடிக்கப் போகின்றார்கள் என்றெல்லாம் வெள்ளைக்காரர்களுக்கு அவர் உற்சாகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இது மிகப்பெரிய ஆபத்தையும் இனவெறியையும் தூண்டி கொண்டிருக்கிறது. அதான் மிகப்பெரிய பிரச்சனை. அதனால் தான் டொமி ரொபின்சனை பார்த்தா அவர் ட்விட்டர்ல போடுறார், எலன் மஸ்க் வந்து ட்விட்டரை வச்சிருக்கிறார், எக்ஸ் எக்ஸ் தளத்தை வச்சிருக்கிறார். அவர் போடுற ஒரு ட்வீட் வந்து மில்லியன் கணக்காக பறந்து விடுகிறது. ஆகவே சமூக ஊடகங்கள் வந்து இப்பொழுது இனவாதத்தை காக்கிக் கொண்டிருக்கின்றன. அதற்கு இவர்கள் மிக முக்கியமான காரணிகளாக இருக்கிறார்கள். ஆகவே லண்டன் அமைதியாகத்தான் இருக்கிறது. இந்த இனவாதிகளுடைய கருத்துக்களை அது ஏற்பதற்கு தயாராக இல்லை. ஒரு ஒரு சர்வதேச சமூகத்தை உள்ளடக்கிய ஒரு ஒரு இடமாக இங்கிலாந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முக்கியமான என்ன பிரச்சனைன்னா அதிகமான விலையேற்றம், நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகவே மக்கள் இங்கிருந்து தங்களுடைய INDIA, இலங்கை போன்ற நாடுகளுக்கு போய் வாழலாமா என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர லண்டன் அமைதியாகத்தான் இருக்கிறது. இது பற்றியறிய போவதில்லை, நரகமாக மாறப் போவதில்லை ட்ரம்ப் அவர்களே என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. நல்லது, மற்றும் ஒரு வீடியோவிலே நாம் சந்திப்போம் நண்பர்களே.